பவானி சங்கமேஸ்வரர் கோவில் வரலாறு மற்றும் சிறப்புகள். பவானி சங்கமேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் பவானி நகரில் பவானி ஆறு, காவிரி ஆறு, அமுதா ஆறு ஆகிய மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் புனித ஸ்தலத்தில் அமைந்துள்ளது. இதனால் இங்கு திரிசங்கமம் எனப்படும் புனித தலம் உருவாகியுள்ளது. இந்த கோவிலின் பிரதான தெய்வம் சங்கமேஸ்வரர், இருள் நீக்கும் சிவபெருமான் ஆவார். அம்பாள் அருளாளி அம்மன். வரலாறு. புராண கதைகளின்படி இங்கு பவானி, காவிரி, அமுதா ஆகிய ஆறுகள் சந்திக்கும் இடத்தில் சிவபெருமான் தம்மை வெளிப்படுத்தினார். இதனால் இத்தலம் சங்கமம் என்று அழைக்கப்படுகிறது. சத்யவிரத மகாராஜா இங்கு தவம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றதாகவும் இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் பாண்டியர், நாயக்கர், மராத்தியர் அரசர்களாலும் பல கட்டுமான திருத்தங்கள் செய்யப்பட்டன. புனித சங்கமம். பவானி சங்கமம் தென்னிந்தியாவின் மிக புனிதமான நீர்நிலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு நீராடுவதால் பாவங்கள் நீங்கி நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. கோவில் சிறப்புகள். சங்கமேஸ்வரர் சுவாமி வடக்கு நோக்கி முகம் வைத்திருப்பது இக்கோவிலின் சிறப்பு. சூரிய பிரதோஷம், சிவராத்திரி, கார்த்திகை தீபம், ஆடிப்பெருக்கு போன்ற திருவிழாக்கள் பெரும் சிறப்புடன் நடைபெறுகின்றன. பவானி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதால் இயற்கை அழகும் ஆன்மீக சக்தியும் இணைந்த தலம் என போற்றப்படுகிறது. முக்கிய நம்பிக்கை. பவானி சங்கமேஸ்வரர் சன்னதியில் கரிகால சோழனின் சிலையும் உள்ளது. அவர் இங்கு சிவபெருமானின் அருளால் ராஜ்யத்தை மீட்டதாகவும் கூறப்படுகிறது. இடம் பவானி நகரம், ஈரோடு மாவட்டம், தமிழ்நாடு. ஈரோடிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. வந்தவர்கள் இங்கு பவானி ஆற்றில் நீராடி சங்கமேஸ்வரர் மற்றும் அம்மனை வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீங்க.